நம்ம மாடி தோட்டத்திலேயே இஞ்சியை எப்படி சுலபமாக வளர்த்து ஒரு நல்ல அறுவடை எடுக்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இஞ்சி வளர்க்குறதுக்கு அந்த இஞ்சி விதை கிழங்கை வந்துட்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சியை எடுத்துக்கலாம். நல்லா முத்தனை இஞ்சியாக பார்த்து எடுத்துக்கணும். வீட்டில் இல்லைன்னா கடையில் போயிட்டு மார்க்கெட்டில் முத்தனை இஞ்சியை பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஒரு சில இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா முளைப்பே வந்து வந்திருக்கும். அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பிஞ்சு இஞ்சிலாம் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது முளைக்காது. ஓகே, இப்போ நம்ம நல்லா முளைச்ச இஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்து அப்படியே வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி அன்றைக்கே எடுத்து வைக்கக்கூடாது. அதில் ஒரு ஃபங்கஸ் மாதிரி ஒன்று படியும். நம்ம மண்ணில் வைக்கும்போது ஈஸியாக வந்துட்டு அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கணும். வைக்கும்போது அப்படியே வைக்காமல் ட்ரைகோட்ராமா வெடி, சூடோமோனோஸ் இதே போல் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா அதில் வந்துட்டு விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கணும். இப்போ இதில் ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு அந்த இஞ்சி எடுத்துகிட்டு போய் விதைக்கலாம். இஞ்சி எடுத்துகிட்டு போயிட்டு டேரெக்டாக விதைக்கிறத விட நான் சொல்கிற மெத்தடில் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அது எப்படின்னாக்கா, முதல்ல இஞ்சி நம்ம விதை மாரி விடணும். அது எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு டப்பாவில் நல்ல மணல் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா ஈரப்பதமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்துட்டு இஞ்சி நீங்கள் விதைக்கலாம். இப்படி விதைக்கிறதுனால உங்களுக்கு இஞ்சி வந்து அழுகாமல் ஈஸியாக வந்துடும். முக்கியமாக அதிக ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு சில நாட்களில் இதே போல் இஞ்சி வந்துட்டு நல்லா முளைச்சி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பிடுங்கி மண்கலவை ரெடி பண்ணி நடலாம். இப்படி நடுறதுனால 100% நமக்கு இஞ்சி வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர ஆரம்பிக்கும். இப்போ இந்த இஞ்சி நம்ம நட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து வீட்டுக்குள்ளாரே வச்சுக்கலாம், வெளியில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ இந்த இஞ்சி எடுத்து நான் நடவு செய்ய போகிறேன். இப்போ இதிலேருந்து எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இஞ்சி இருக்கும். அந்த இஞ்சியை கூட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பயமாக இருக்குது முளைக்காது அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே கூட எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கலாம். இதுக்கு மண்கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. மணல் வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து தண்ணீர் தேங்காமல் இருக்கும். முக்கியமாக இஞ்சிக்கு நல்ல பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஜூன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் வச்சோன்னாக்கா கரெக்டாக அது வந்துட்டு நம்ம தை மாதம் பொங்கல் வருது பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு நம்ம அறுவடை செய்யலாம். முக்கியமாக இஞ்சிக்கு வந்துட்டு ஷேடில் வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா இது வந்து மலைப்பிரதேச பயிர். இப்போது நம்ம வச்ச இஞ்சி வந்துட்டு இதே போல் நல்லா தலை தலைன்னு வளர ஆரம்பிக்கும். இதில் இலைகள் ஓரத்தில் காய ஆரம்பிக்கும். ரொம்ப அதிக வெயில் இருந்ததுன்னா இதே போல் காய ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம வந்துட்டு வளர்ச்சி ஊக்கிகள், மூடாக்கு இதே போல் ஏதாவது செஞ்சு நம்ம அந்த இலைகள் காயத்தை வந்துட்டு தடுக்கலாம். அடுத்தது நம்ம ஜூன் மாதம் வைக்கிறோம் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் மழைக்காலம் வர்றதுனால தண்ணீர் தேங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த தண்ணீர் தேங்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். தண்ணீர் தேங்குச்சு அப்படின்னாக்கா அந்த கிழங்குகள் வந்துட்டு அழுக வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது இஞ்சியை வந்துட்டு ஷேடில் வைங்க. வெட்ட வெளிச்சம் நல்ல வெயிலில் வைக்காதீங்க. நல்ல வெயிலில் வச்சிங்கனாக்கா வளர்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்திலேயே நல்ல மண்கலவை ரெடி பண்ணதுனால இஞ்சிக்கு அதுக்கப்புறம் உரங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தேவைப்பட்டால் நம்ம ராக் பாஸ்பரஸ் நிறைந்த உரத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஓகேங்க, இப்போ கரெக்டாக 8 மாதம் ஆயிடுச்சு. இஞ்சி வந்துட்டு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மாதம் போச்சு அப்படின்னா நல்லா முத்தனை இஞ்சாக நம்ம வந்துட்டு பிடுங்கி எடுக்கலாம். நான் வந்து வீடியோவுக்காக கொஞ்சம் பச்சை பசையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சீக்கிரமாகவே வந்து பிடுங்குறேன். இப்போது நல்லா முத்தனை இஞ்சியாக பிடுங்கணுன்னாக்கா இந்த சோளம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்துட்டு காஞ்சி போயிடும். காஞ்சி போனதுக்கப்புறம் பிடுங்கும்போது நமக்கு வந்து நல்ல முத்தனை இஞ்சியாக கிடைக்கும். இப்போ இது கொஞ்சம் பிஞ்சு இஞ்சி தான், ஆனால் இதை வந்து சமையலுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொத்து இஞ்சி வச்சோம் அப்படின்னாக்கா அந்த ஒரு கொத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அது ஃபுல்லாகவே ஒரு சின்ன பீஸில் வச்ச இஞ்சி. ஒரு வழியாக இஞ்சி வந்துட்டு அறுவடை செஞ்சாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து ஒரு பீஸ்லேருந்து வந்தது. இந்த கொத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் வச்சதில் எவ்வளோ இஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா முத்த விட்டு நம்ம வந்து இஞ்சியை வந்துட்டு எடுக்கலாம். அது பிறகு வந்துட்டு நான் முத்த விட்ட இஞ்சியை வந்து காட்டுறேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த தாள்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இதை வந்துட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி எடுத்து நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா முத்தனை இஞ்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இலைகள் எல்லாமே வந்து நல்லா காஞ்சி போயிட்டு இருக்கணுங்க. இப்படி காஞ்சி போச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு இஞ்சி வந்துட்டு நல்லா முத்தி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் 7 8னா இது ஒரு 9 மாதமாவது ஆகும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்லா முத்தனை இஞ்சாக வந்து கிடைக்கும். இப்போது இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணலாம். ஓகே, இப்போ இதை நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் முத்தி போயிட்டே இருக்குது. இன்னும் கூட நம்ம முத்த வச்சு இஞ்சி வந்துட்டு அறுவடை பண்ணலாங்க. இப்போ இதிலிருந்தே நம்ம விதைகளை எடுத்து திருப்பியும் அடுத்த பட்டத்துக்கு நம்ம இஞ்சி வந்துட்டு போட ஆரம்பிக்கலாம். அப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல விதை கிழங்குகளாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும், விதை நேர்த்தி செய்யணும், அதுக்கப்புறம் நல்ல மண்கலவை வந்துட்டு ரெடி பண்ணணும்.
அப்புறம் என்னங்க, இப்போ வரக்கூடிய பட்டத்தில் கண்டிப்பாக இஞ்சி விளைய வச்சு ஒரு நல்ல அறுவடை எடுக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.